வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை. நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை, குளிகை ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை, யமகண்டம் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தையர். சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ஆறு, கரணம் ஒன்று ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. திதி இன்று பிற்பகல் ஒன்று இரண்டு வரை அஷ்டமி, பின்பு நவமி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை ஆயில்யம், பின்பு மகம். யோகம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை பூராடம், பின்பு உத்திராடம். மேஷராசி நேயர்களே, சொந்த பந்தங்களின் ஆதரவுகள் கிடைக்கும். தேகநலன் தொடர்பான பிரச்சனைகள் நீங்கும். நெருக்கடியான சூழ்நிலைகள் உருவாகும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வருமானம் கூடும். மற்ற ஊழியர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். மேன்மைகள் ஏற்படும். புகழும் கைகூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி ஒத்துழைப்புகள் கூடும். பரணி ஆதாயங்கள் கிடைக்கும். கிருத்திகை மேன்மைகள் உண்டாகும். ரிஷபராசி நேயர்களே, பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். குழந்தைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். மேல் அதிகாரிகளிடம் ஒத்துழைப்பான சூழ்நிலை கிடைக்கும். அலைச்சல்களும் கூடும். உத்தியோகத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். மனதில் தன்னம்பிக்கை உண்டாகும். பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கிருத்திகை அனுபவங்கள் கூடும். ரோஹிணி நெருக்கம் உண்டாகும். மிருகசிரீஷம் வளர்ச்சிகள் உருவாகும். மிதுன ராசி நேயர்களை, மனதளவில் இருந்து வந்த கவலைகள் தீரும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். தேவையான பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். சுற்றி உள்ளவர்களினால் மாற்றங்கள் வந்து நீங்கும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரீஷம் உதவிகள் கிடைக்கும். திருவாதிரை ஒத்துழைப்புகள் உண்டாகும். புனர்பூசம் வளர்ச்சிகள் கூடும். கடகராசி நேயர்களே, வேகமாக செயல்படுவீர்கள். தேகநலனில் மாற்றங்கள் கிடைக்கும். பிரச்சனைகள் நீங்கும். பலம் மற்றும் பலவீனத்தை அறிந்து கொண்டும் செயல்படுவீர்கள். மற்ற ஊழியர்களிடம் குழப்பங்களும் வந்து நீங்கும். யோகத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் நிம்மதி ஏற்படும். பூசம் வருமானம் கூடும். ஆயில்யம் தன்னம்பிக்கை கூடும். சிம்மராசி நேயர்களே, அலுவலகத்தில் கடமைகள் அதிகமாகும். வீட்டில் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். ஆடம்பர பொருட்களையும் வாங்கி மகிழ்வீர்கள். ஆதரவுகள் கூடும். தேகநலன் சீராகும். அலைச்சல்களினால் லாபமான நிலை ஏற்படும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். கோபத்தை குறைத்து பொறுமையுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். மகம் கடமைகள் கூடும். பூரம் ஆதரவுகள் உருவாகும். உத்திரம் நிம்மதி கிடைக்கும்.
கன்னி ராசி நேயர்களே, தடைப்பட்ட வேலைகளை செய்து முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். கடன் சுமை குறைய பெறுவீர்கள். உடன் இருப்பவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பொருள் வரவுகளினால் சேமிப்புகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் ஆதரவுகள் கூடும். ஹஸ்தம் பிரச்சனைகள் தீரும். சித்திரை சேமிப்புகள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சொந்த பந்தங்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். பணியில் புதுவிதமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். எதிலும் நிம்மதியற்ற நிலை உருவாகும். அலைச்சல்கள் கூடும். மேலதிகாரிகளின் மூலம் புதுவிதமான அனுபவங்களும் உண்டாகும். ஆதாயங்களும் கிடைக்கும். சுபிட்சங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சித்திரை ஆதரவுகள் கூடும். சுவாதி யோசித்து செயல்படவும். விசாகம் ஆதாயங்கள் உண்டாகும். விருச்சிகராசி நேயர்களே, திறமைகளை அதிகப்படுத்துவதற்கான சந்தர்ப்பங்கள் கூடும். பணியில் லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்களினால் அனுகூலமான நிலை ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கி ஒற்றுமைகள் கூடும். தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். விசாகம் சந்தர்ப்பங்கள் கூடும். அனுஷம் அனுகூலங்கள் ஏற்படும். கேட்டை ஆதரவுகள் கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் கிடைக்கும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அலுவலகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் உண்டாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபமான நிலை ஏற்படும். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மூலம் மாற்றங்கள் கிடைக்கும். பூராடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். உத்திராடம் பேச்சுக்களை குறைக்கவும். மகர ராசி நேயர்களே, அலைச்சல்களினால் சாதகமான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மனதளவில் தன்னம்பிக்கை ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். பணியில் ஆதரவுகள் கூடும். வழக்கு விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். லாபமான நிலை எதிலும் அமைய பெறுவீர்கள். வாழ்க்கை பற்றிய நெருக்கம் அதிகமாகும். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். திருவோணம் ஆதரவுகள் கூடும். அவிட்டம் வளமான நாள். கும்பராசி நேயர்களே, பொருள் வரவுகளினால் லாபங்கள் கிடைக்கும். நட்பு வட்டாரத்தின் ஆதரவுகள் உருவாகும். அனுகூலங்கள் ஏற்படும். பணியில் மேன்மைகள் உண்டாகும். வியாபாரத்தில் மாற்றங்கள் கிடைக்கும். வேலை தொடர்பான முயற்சிகள் கைகூடும். நினைத்த காரியம் நினைத்த விதத்தில் நிறைவேறும். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் நினைத்தது நிறைவேறும். சதயம் வளமான நாள். பூரட்டாதி முயற்சிகள் கைகூடும். மீனராசி நேயர்களே, பணியில் லாபமான நிலை ஏற்படும். முன்னேற்றங்கள் கூடும். பெரிய மனிதர்களின் நட்புகளினால் மாற்றங்கள் கிடைக்கும்.
உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்கும். புதுவிதமான அனுபவங்களும் குழப்பங்களும் வந்து நீங்கும். உத்தியோகத்தில் மாற்றங்கள் உண்டாகும். பொறுமையுடன் செயல்படவும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பணியில் ஆர்வமான நிலை உருவாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புரட்டாதி முன்னேற்றம் கூடும். உத்திரட்டாதி திறமைகள் கூடும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.